இந்தியாவில் ஒரு தனி மனிதன் தனக்காக ஒரு ரயில்வே நிலையம் கட்டியுள்ளார். அந்த ரயில் நிலையம் இன்று வரை செயல்பட்டு வருகிறது என்று உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? ஆமாம், நம் தமிழகத்தை சேர்ந்த ஒருவருக்கு தான் அந்த புகழ் சேரும். நம் தமிழ்நாட்டில்தான் அந்த ரயில்வே நிலையம் தற்சமயம் வரை செயல்பட்டு வருகிறது. அந்த ரயில்வே நிலையத்தை தான் நாம் இன்று காண வந்துள்ளோம். தமிழ்நாட்டில் இந்த ரயில் நிலையம் எங்கு அமைந்துள்ளது என்றால் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள கானாடுகாத்தான் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. ஊரின் பெயர் கானாடு காத்தானாக இருந்தாலும் இந்த ரயில்வே நிலையத்தின் பெயர் chettinadu என்ற பெயரில் குறிப்பிட்டுள்ளனர். இதுக்கும் முக்கியமான காரணமும் உண்டு. அதாவது எழுபத்தி ஆறு கிராமங்களை உள்ளடக்கியது தான் chettinadu. இந்த செட்டிநாடுவுக்கு பொதுவாக முதல் முதலில் இந்த ரயில் நிலையத்தை தனி ஒருவர் அமைத்ததால் இந்த ரயில் நிலையத்திற்கு chettinadu என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்திய ரயில்வே சரித்திரத்திலேயே தனி ஒரு மனிதன் தனக்காக ஒரு ரயில் நிலையத்தை கட்டி அதை இன்று வரை செயல்பாட்டில் வைத்துள்ளார் என்பது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியகரமான தகவல். அந்த ரயில் நிலையத்தை தான் தற்சமயம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இந்த ரயில் நிலையம் கட்டப்பட்டுள்ளது. இதை உள்ளே சென்று பார்த்துவிட்டு இந்த ரயில் நிலையத்தை கட்டியவர் யார் என்ற பல தகவல்களையும் தெரிந்து கொள்ளலாம். இந்த ரயில் நிலைய கட்டிடமானது கட்டி கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளை நெருங்கப் போகிறது. இருப்பினும் இந்த கட்டிடம் என்பது கொஞ்சம் கூட சிதலம் அடையாமல் புது பொலிவுடன் அப்படியே மெயின்டைன் செய்து வருகின்றனர். இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக இந்த ரயில் நிலையம் கட்டப்பட்டிருந்தாலும் சுதந்திர இந்தியாவிலும் இந்த ரயில் நிலையம் ஒரு தனிப்பட்ட நபருக்கு சொந்தமாக இன்று வரை இருப்பது எப்படி என்ற தகவலையும் நாம் தொடர்ந்து காண உள்ளோம். நீங்கள் தற்சமயம் பார்க்கக்கூடிய இந்த ரயில்வே நிலையம் ஒரு தனி நபருக்கு சொந்தமான ரயில்வே நிலையம் என்றால் இங்கு பொதுமக்கள் வந்து இறங்க அனுமதி உண்டா என்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். அதற்கு இந்த ரயில் நிலையத்திற்கு அருகாமையிலேயே பொதுமக்கள் இறங்குவதற்காக இந்த ரயில்வே நிலையத்தை கட்டியவராலேயே இன்னொரு ரயில்வே நிலையமும் கட்டப்பட்டுள்ளது. அந்த ரயில்வே நிலையத்தில் பொதுமக்கள் இறங்குவதற்கான வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. அந்த ரயில்வே நிலையம் தற்சமயம் செயல்பாட்டில் இல்லை. அதற்கு பதிலாக சுதந்திர இந்தியாவில் புதிதாக ரயில்வே நிலையம் கட்டப்பட்டு அனைத்து பொதுமக்களும் பயன்படுத்தும்படி வசதிகளையும் செய்துள்ளனர். பொதுமக்களுக்காக கட்டப்பட்ட ரயில் நிலையம் எவ்வாறு செயல்பாட்டில் உள்ளதோ அதேபோல் நாம் பார்க்கக்கூடிய இந்த ரயில் நிலையமும் தற்சமயம் வரை செயல்பாட்டிலேயே உள்ளது. இந்த ரயில்வே நிலையத்திற்கு சொந்தமானவர் அண்ணாமலை செட்டியார். சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம் உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். அந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை கட்டிய அண்ணாமலை செட்டியாருக்கு சொந்தமானதுதான் இந்த ரயில்வே நிலையம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ரயில்வே நிலையத்தை இந்த பகுதி மக்கள் ரயில்வே பேலஸ் என்ற பெயரால் அழைக்கின்றனர். அதேபோல் பொதுமக்கள் வந்து இறங்குவதற்காக அண்ணாமலை செட்டியாரால் கட்டப்பட்ட ரயில் நிலையத்தை பொதுமக்கள் ரயில் நிலையம் என்ற பெயரால் குறிப்பிடுகின்றனர். இந்த ரயில் நிலையம் இரண்டுமே அண்ணாமலை செட்டியாருக்கு சொந்தமான இடத்திலேயே கட்டப்பட்டுள்ளது.
பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக அண்ணாமலை செட்டியார் அவரது சொந்த இடத்தில் கட்டிய பொதுமக்களுக்கான ரயில்வே நிலையம் தற்சமயம் செயல்படாத காரணத்தால் அந்த ரயில்வே நிலையம் அண்ணாமலை செட்டியாரின் பெயரிலேயே தற்சமயம் வரை உள்ளது. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ரயில் நிலையம் அண்ணாமலை செட்டியார் அவருக்காக தனிப்பட்ட முறையில் கட்டிக்கொண்ட ரயில்வே நிலையம். இந்த ரயில்வே நிலையமானது தற்சமயம் வரை செயல்பாட்டில் உள்ளதால் இந்த இடத்தை அரசாங்கம் தனது கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. இந்த இடமானது அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் அண்ணாமலை செட்டியாரின் குடும்பத்தார்கள் அரசாங்கத்துடன் ஒரு உடன்பாட்டை ஏற்படுத்தி கொண்டுள்ளனர். அதனால் இந்த கட்டிடம் செயல்பாட்டில் இருப்பதற்காக ஆண்டுதோறும் மத்திய அரசாங்கத்திற்கு அண்ணாமலை செட்டியார் குடும்பம் சார்பாக ஒரு குறிப்பிட்ட தொகையை செலுத்தி வருகின்றனர். நாம் அண்ணாமலை செட்டியார் என்று பொதுவாக குறிப்பிட்டாலும் அண்ணாமலை செட்டியார் அவர்கள் சர் பட்டம் பெற்றவர். சர் ராஜா அண்ணாமலை செட்டியார் என்ற பெயராலேயே குறிப்பிடப்படுகிறார். இவர் ஆங்கிலேயர்கள் காலத்தில் சென்னை மாகாணமாக இருந்த பொழுது ஆங்கிலேயர் ஆட்சியில் கல்வி அமைச்சராக செயல்பட்டுள்ளார். அண்ணாமலை செட்டியார் அவர்கள் ரயில் வண்டியில் வரும் பொழுது அவர் இறங்குவதற்கான பெட்டி இந்த பேலஸிற்கு நேராக கொண்டு வந்து நிறுத்தப்படுமாம். நேராக ரயில் பெட்டியில் இருந்து இறங்கி இந்த பேலஸுக்கு செல்லும் வகையில் இவருக்கு பிரத்யேகமாக பாதைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த பாதை வழியாக நேராக வரும் அண்ணாமலை செட்டியார் அவர்கள் இந்த பேலஸில் சிறிது நேரம் அமர்ந்திருப்பாராம். அந்த நேரத்தில் ரயில் வண்டியில் வந்த பயணிகள் மற்றும் ரயில் ஓட்டுநர், டிடிஆர் அனைவருக்கும் உணவு வழங்கப்படுவது வழக்கமாம். அதேபோல் அண்ணாமலை செட்டியார் அவர்கள் வீட்டிலிருந்து புறப்பட்டு வருகிறார் என்றால் இங்கு வரக்கூடிய ரயிலானது இங்கு நிறுத்தப்பட்டு ரயில்வே ஓட்டுநரும் டிடிஆரும் அண்ணாமலை செட்டியார் வீட்டுக்கே நேரடியாக சென்று ரயில் நிறுத்தப்பட்டுள்ளது உங்களுக்காக என்று தகவலை தெரிவித்துவிட்டு வருவார்களாம். அதன் பிறகுதான் அண்ணாமலை செட்டியார் அவரது வீட்டிலிருந்து புறப்பட்டு ரயில்வே நிலையத்துக்கு வருவார். பிரபு நடித்த ஒரு படத்தில் கவுண்டமணி அவர்கள் ஐடியா கொடுக்கும் போதெல்லாம் பிரபு அவர்கள் தனது மூட்டையிலிருந்து ஒரு கட்டு பணத்தை எடுத்து கொடுக்கும் காட்சி வரும். அதுபோல அண்ணாமலை செட்டியார் அவர்கள் இந்த ரயில் நிலையத்திற்கு வரும்போதும் சரி போகும்போதும் சரி ரயில் ஓட்டுநர், டிடிஆர், ரயில்வே காவல் அதிகாரி என அனைவருக்கும் ஒவ்வொரு கட்டு பணம் கொடுப்பது வழக்கமாம். அண்ணாமலை செட்டியார் அவர்கள் சிறிது நேரம் ரயில் நிலையத்தில் வந்து இறங்குவதற்காகவே இவ்வளவு பெரிய பேலஸை கட்டி உள்ளார் என்றால் அவரது வீடு எப்படி இருக்கும் என்று உங்களுக்கு தோணலாம். வாருங்கள், அவரது வீட்டையும் சென்று பார்த்து விடலாம். இந்த ரயில்வே பேலஸிற்கு வெளியே நாம் பார்க்கக்கூடிய இந்த தார்ச்சாலை என்பது அரசால் தற்சமயம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக போடப்பட்டுள்ளது. நாம் இப்பொழுது செல்லக்கூடிய இந்த வழி என்பது அண்ணாமலை செட்டியார் அவர்கள் ரயில்வே பேலஸில் இருந்து அவரது வீட்டிற்கு செல்வதற்காக அவரால் அமைக்கப்பட்ட பாதை.
எந்த ஒரு வளைவும் இல்லாமல் நேராக அவரது வீடு போய் சேரும் வகையில் இந்த பாதை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பாதை ஒரு பொது வழி அல்ல என்று பலகை வைக்கப்பட்டிருந்தாலும் அனைத்து பொதுமக்களும் இந்த பாதையை பயன்படுத்துவதற்கு எந்த தடையும் இல்லை என்றும் குறிப்பிடுகின்றனர். ஏனென்றால் அண்ணாமலை அவர்கள் அவரது சொந்த இடத்தில் இந்த பாதையை அமைத்துள்ளார். நேரடியாக அவரது வீட்டுக்கு சென்று அவரது வீட்டை பார்க்கலாம் வாருங்கள். நாம் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய இடம்தான் kanadukathan. Annamalai Chettiar அவர்களது சொந்த ஊர் இந்த kanadukathan தான். இந்த ஊரின் உள் தற்சமயம் நாம் நுழைந்து விட்டோம். நேராக அடுத்தது நாம் அண்ணாமலை செட்டியார் அவர்களது வீட்டை தான் காணப்போகிறோம். ராஜா சர் அண்ணாமலை செட்டியார் அவங்களுடைய வீட்டுக்கு வந்தாச்சுங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பிரம்மாண்டமான கட்டிடம் தாங்க. அதாவது அரண்மனைன்னு சொல்லலாம், பேலஸ்ன்னு சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாங்க. அவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு வீடு அந்த காலத்திலேயே இந்த kanadukathan அப்படின்ற கிராமத்தில் கட்டியிருக்காங்க. வரக்கூடிய பொதுமக்களை நீங்கள் பார்க்குறீங்க, எவ்வளவு பேர் இந்த கட்டிடத்தை பார்க்குறதுக்காக வர்றாங்க அப்படின்ட்டு. ஆனால் வரக்கூடிய இந்த பொதுமக்களுக்கு சரித்திர புகழ்மிக்க ஒரு ரயில்வே நிலையம் இந்த kanadukathan அப்படின்ற ஊரில் இருக்குது அப்படின்றது பலருக்கும் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. இப்போ நம்ம இந்த kanadukathanல ராஜா சார் அண்ணாமலை அவரது வீட்டை வந்து முழுமையாக சுற்றி வரலாங்க. இதை சுற்றி வந்து பார்க்குறப்ப தான் உங்களுக்கு இந்த வீட்டோட பிரம்மாண்டம் முழுசாக புரியும். இந்த வீடு எவ்வளவு பெரிய இடத்துல எவ்வளவு பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு. இந்த பிரம்மாண்டமான கலை படைப்பை பார்க்குறதுக்காக தினந்தோறும் தமிழகத்தில் இருந்தும் சரி, வெளி மாநிலங்களில் இருந்தும் சரி, வெளி நாட்டில் இருந்தும் சரி, நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இதை பார்க்குறதுக்காக வர்றாங்க. இந்த மாதிரி வரக்கூடியவங்க இந்த அரண்மனை உள்ளே போய் பார்க்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா பார்க்க முடியாதுங்க. உள்ளே யாரையுமே அலோவ் பண்ண மாட்டாங்க போய் பார்க்குறதுக்கு. ஒருவேளை உள்ளே போய் பார்க்கணும் அப்படின்னா அண்ணாமலை செட்டியாருக்கு சொந்தமான பல நிறுவனங்களில் மிகப்பெரிய பொறுப்புகளில் மேனேஜராக வேலை பார்க்கக்கூடியவங்களுடைய சிபாரிசு இருந்தால் மட்டும்தான் உள்ளே போய் பார்க்க முடியும். அந்த மாதிரி ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஐம்பது பேர் இந்த வீட்டுக்குள்ளே போய் பார்த்துட்றாங்க. மற்றபடி நேரடியாக வரக்கூடிய எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் உள்ளே அனுமதிக்க மாட்டாங்க. நம்ம சுற்றி வரும்போதே உங்களுக்கு இந்த கட்டிடத்தோட பிரம்மாண்டம் உங்களுக்கு தெரியும். அதே போல் பக்கத்துலேயும் இதே அளவுக்கு மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான வீடுகளையும் நீங்கள் பார்க்கலாங்க. இங்கே இந்த மாதிரி இந்த ரெண்டு வீடு மட்டும் இல்லைங்க, குறைஞ்சது ஒரு முப்பது வீடு இந்த அளவுக்கு பிரம்மாண்டமான வீடுகள் இருக்குது. இங்கே வரக்கூடியவங்க இந்த வீட்டுக்குள்ளே போய் பார்க்க முடியலையே அப்படின்னு நீங்கள் கஷ்டமாக போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இதே அளவுக்கு பிரம்மாண்டமான வீடு இதே ஊரில் இருக்குது. அந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் போய் பார்க்குறதுக்கு ஐம்பது ரூபாய் டிக்கெட் வாங்குறாங்க.
ஐம்பது ரூபா டிக்கெட் வாங்கிக்கிட்டு அந்த வீட்டை போய் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம முழுமையாக ராஜா சர் அண்ணாமலை அவருடைய வீட்டை சுற்றி வந்துட்டோங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் பரப்பளவில் மிக பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த வீட்டை உள்ளே போய் பார்க்க முடியலையே அப்படின்னு வருத்தப்பட வேணாம். இதே அளவுக்கு பிரம்மாண்டமாக இன்னொரு வீடு இருக்குன்னு சொன்னேன்ல, அந்த வீட்டை நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். ராஜா சர் அண்ணாமலை செட்டியார் வீட்டிலிருந்து நடந்து வரக்கூடிய தொலைவில் தான் இந்த வீடுகள்லாம் இருக்குது. இதில் ஒரு வீட்டை தான் நம்ம போய் உள்ளே பார்க்க போகிறோம். ஆனால் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ரெண்டு வீடு அப்படின்றது மிக பிரம்மாண்டமான நாட்டுக்கோட்டை செட்டியார்களுடைய வீடு தான். இந்த கட்டிடங்களை இப்போ வந்து ஒரு நட்சத்திர விடுதியாக மாற்றிருக்காங்கங்க. இந்த விடுதியில் ஒரு நாள் தங்குறதுக்கு குறைஞ்சபட்சம் பதினெட்டாயிரமும் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறாயிரமும் வாங்குறாங்க. இங்கே உள்ளுக்குள்ளேயே பார், ஸ்விம்மிங் பூல்னு அனைத்து வசதிகளும் இந்த நட்சத்திர விடுதியிலேயே அமைச்சிருக்கிறாங்க. Heritage ஸ்டைலில் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய இந்த கட்டிடத்தில் ஒரு நாள் தங்குறதுக்கு குறைஞ்சபட்சம் பதினெட்டாயிரங்க. இதை தாண்டி நம்ம அடுத்து வரக்கூடிய இந்த வீடு தாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கக்கூடிய வீடு. இந்த வீட்டை உள்ளே போய் பார்க்குறது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டோட ரெண்டாவது தளத்திலிருந்து நம்ம இந்த ஊரை சுற்றி பார்க்குறப்ப இருக்கக்கூடிய முப்பது வீடுகளும் நம்மளுடைய கண்ணுக்கு மிக பிரம்மாண்டமாக காட்சி அளிக்கும். உள்ளே போய் அந்த காட்சிகளையும் நம்ம பார்க்கலாம் வாங்க.